அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூமின்களை அழித்துவிடும் பண்பு, எக்காரியத்திலும் அலட்சியத்துடன் இருப்பவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். இப்பழியை ஒருவரிடமிருந்து ஒருவராக உங்கள் நாவுகளால் எடுத்துச் சொல்லிக் கொண்டு உங்களுக்கு திட்டமாக அறிவில்லாத ஒன்றை பற்றி உங்கள் வாய்களால் கூறி திரிகின்றீர்கள். இன்னும் இதை நீங்கள் இலேசானதாகவும் எண்ணிவிட்டீர்கள். அல் குர்ஆன் சூரா 24 வசனம் 15. நம் கண்மணி நாயகம் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள்மொழி, யார் 3 ஜும்ஆ தொழுகைகளை அலட்சியமாக விட்டுவிடுகிறாரோ அல்லாஹ் அவருடைய இதயத்தின் மீது முத்திரை வைப்பான், நன்மை செய்ய எண்ணம் வராது. அறிவிப்பாளர் ஹசரத் ஜாத் அல் அம்ரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் அபூ தாவூத் ஷரீஃப் 1052ஆம் ஹதீஸ். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரின் நற்செயல்களும் தீய செயல்களும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டன. சாலையில் கிடக்கும் தொல்லை தரும் பொருட்களை அகற்றுவதை அவர்களின் நற்செயல்களின் பட்டியலில் கண்டேன். பள்ளிவாசலில் உமிழ்ந்து மண்ணுக்குள் புதைக்கப்படாமல் இருக்கும் சளியை அவர்களின் தீய செயல்களில் கண்டேன். அறிவிப்பாளர் ஹதரத் அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் முஸ்லிம் ஷரீஃப் ஹதீஸ் எண் 959. நல்லோர்களது நற்சொற்கள். தன் முடிவை அல்லது இறுதியைப் பற்றி சிந்திக்காமல் அலட்சியம் செய்பவனுக்கு மிகப்பெரிய நாசமும் துன்பமும் உண்டு என்று ஹஸ்ரத் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள். ஆதார நூல் சைத்துல் ஹாத்திர் பக்கம் 4305. இத்தகைய பண்பு சிறிதளவு இருப்பினும் அது மூமினை அழித்துவிடும். தொகுப்பு நூல் நல் ஹ்ரத்துன் நயீம்.